ஹலோ, நேற்றுக்கு வந்து ஒரு அஞ்சு நாற்பதுக்கெல்லாம் எப்பயும் போல் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு நேராக மேலே வந்து சாப்பாடு செஞ்சுருவேன். சாப்பாடு செஞ்சுட்டு ஜீவாவுக்கு வந்து நேற்றுக்கு பீட்ரூட் சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன். குழம்பெல்லாம் எதுவும் வைக்கவே இல்லை. ஏன்னா வந்து நாங்களும் ட்ராமாவுக்கு போகிறோமா, குழம்பு வச்சா வேஸ்ட் ஆகும். அதனால் வந்துட்டு நான் குழம்பெல்லாம் செய்யலை, வெறும் வீ பீட்ரூட் சாப்பாடு மட்டும் செஞ்சு கொடுத்துட்டேன். அப்புறமா மிளகாத்தூள் இதெல்லாம் தீர்ந்து போச்சு. அப்புறமா அதெல்லாம் கொட்டி வச்சுட்டேன். முந்தா நாள் வந்து இந்த குலோப்ஜாம் இதெல்லாம் செய்யவும் நிறைய பாத்திரம் ஆயிடுச்சு. அச்சுட்டு விளக்க சொன்னால் அவள் ஒரு மணி நேரம் நின்று அதுக்கப்புறமா யோசித்து பொறுமையாக தான் விளக்குவா. ட்ராமாவுக்கு வர பத்து மணிக்கெல்லாம் கிளம்பணும். நானுமே வந்து சீக்கிரமாக வீடெல்லாம் தொடச்சி விட்டு மொட்டை மாடியெல்லாம் கழுவி விட்டுருவேன். வெள்ளிக்கிழமைனாலே நான் இதெல்லாம் செய் காலையில் செஞ்சு வச்சுருவேன். அப்புறமா கரெக்டாக அக்காவே எழுந்திரிச்சி வந்துட்டாங்க. அக்கா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன், இவ பாரு இவ்வளோ நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இப்போ தான் இந்த பக்கமெல்லாம் பாத்திரத்தை போட்டு விளக்க போகிறா. ஏன்னா அந்த பக்கம் நல்லா வெயில் வந்துச்சு, அதனால் வெயில் வரதுக்குள்ளார விளக்கி எடுத்துடணும். இவ அப்படி பண்ணவே மாட்டா, வெயில் வந்ததுக்கப்புறம் தான் விளக்குவா. நானும் பாட்டிலுக்கு தண்ணி பிடிச்சி எல்லாமே எல்லா இடமும் கழுவி விட்டு அப்புறமா தண்ணி பிடிச்சி காக்காக்கெல்லாம் தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். ஏன்னா நாங்கள் ட்ராமா போகிறோம்ல, அது பாவம் தண்ணி இல்லாமல் அலையும்னு சொல்லிட்டு அப்புறம் தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டேன். பாத்திரத்தெல்லாம் தூக்கி அச்சு இந்த பக்கம் போட்டுட்டா விளக்குறதுக்கு. அதுக்குள்ளே அக்காவுக்கு வந்து ட்ரை ஜூஸ் இதெல்லாம் அரைச்சி கொடுத்து அக்கா வந்து டீ எல்லாம் வச்சு நாங்கள் மூணு பேருமே சேர்ந்து டீ எல்லாம் குடித்து நாங்களும் ட்ராமாவுக்கு கிளம்பிட்டோம். கீழே வந்து ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேக் பண்ணி முடித்து நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அவசர அவசரமாக கிளம்பிட்டோம். ஏன்னா லேட் ஆயிடுச்சு. போன வாரம் நாங்கள் வெள்ளிக்கிழமை தான் ட்ராமாவுக்கு போனோம். இப்போவுமே வெள்ளிக்கிழமை தான் ட்ராமாவுக்கு போகிறோம். ஒரு அக்காவை ஏற்றணும் சாந்தின்னு சொல்லி அப்புறம் அந்த அக்காவை ஏற்றிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். Bye bye, see you.